கல்வி ஒன்றுதான் உங்களுக்கு கடவுள். அந்த படிப்பு மட்டும் நீங்க தயவு செய்து விட்டுறாதீங்க. Tamil தான் படிங்க, Tamil உங்க அம்மா, தமிழை படிங்க, Tamil அம்மா வேணும் நமக்கு. ஆனா வந்து ஆசை மனைவி, காதல் மனைவி ஆங்கிலம் ஞாபகம் வச்சுக்கோங்க. நான் பாரு இன்னைக்கு பார்க்கிறேன், ஒரு அவலம் தமிழ்நாட்டு நடந்துட்டு இருக்குது. ஆந்திராவில வாழ்றவன் தெலுங்கு படிச்சே ஆகணும், கர்நாடகாவில் வாழ்றவன் கன்னடம் படிச்சே ஆகணும், கேரளாவில் வாழ்றவன் மலையாளம் படிச்சே ஆகணும். தமிழ்நாட்டு மட்டும் Tamil படிக்காமல் பிஹெச்டி வாங்கலாம். இதை விட கேவலம் உண்டா? தமிழ்நாட்டுல பிஹெச்டி வந்து Tamil படிக்காமல் வாங்குறாங்க. இந்த மாதிரி கேவலம் உலகத்தை எங்கேயுமே கிடையாது. கேட்டா உலகத்தை பெரிய அப்படின்னு சொல்லிக்கிறீங்க. எங்கேயோ படிக்கட்டும், எங்கேயோ ஒரு கோட்டை விட்டுட்டோம். தனியார் பள்ளிகள் தனியார் கல்வி நிறைய வந்து இன்னைக்கு சுப்ரீம் கோர்ட் கேஸ் போடுறாங்க. ஒரு மொழி பாடமா Tamil படிக்கிறவங்க அது எப்படி போடலாம்? கல்வி கற்றுக் கொடுக்கிற உரிமையை, அடிப்படை உரிமையை பாதிப்புன்னு கேஸ் போடுறாங்க சார் அவங்க. சுப்ரீம் கோர்ட் ஓகே பண்ணுது. இதை விட அவலம் உண்டா? எங்க அம்மா மொழியில எங்க நாட்டை படிக்க வேண்டாமா? எங்க அம்மா இல்லையா? எங்க அம்மா எனக்கு போட்ட வேண்டாமா? இந்த மொழியை தமிழ்நாட்டை படிக்க வேண்டியதில்லை என்னோட அவலம் இருக்கிறது. நான் கையெழுத்து கும்பிடுறேன் ஆளுங்கட்சிக்கு, நம்ம அரசு கையெழுத்து கும்பிடுறேன். தயவு செய்து உயிரே போனாலும் சரி சட்டத்தை மாத்துங்க. இந்த மண்ணை தமிழ்நாட்டில் பிறந்த சத்தியமாக ஒரு மொழி பாடமா Tamil படித்தாகணும் உத்தரவு போடுங்க. இல்லை என்றால் சும்மா கணினி சொல்லியிருக்காங்க. எந்த கணினிலையும் இன்னும் ஐம்பது வருஷம் கழிச்சு எவனும் ஓப்பனே பண்ண மாட்டான். நீங்க கணினியில இன்புட் பண்ணி என்ன பிரயோஜனம்? உன் பையன் Tamil படிக்கலையா, அப்ப எப்படி ஓப்பன் பண்ணுவான்? கணினி வந்து செத்து போகும். மெல்ல தமிழை சாகும் பாதி பண்ண மெல்ல உடனே Tamil சாகும். தமிழக அரசு இந்த கையெழுத்து மட்டும் கேட்டுக்கிறேன், தயவு செய்து எப்படியாவது ஒரு ஒரு சட்டத்தை போட்டு மொழி பாடத்தை கட்டாயமாக கட்டாயமாக்க வேண்டும் என்று கேட்டுக்கிறேன்.